Hi friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவையான ஈஸியான ஒரு சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. இயர்லி மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் சீக்கிரம் செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேஷன் எடுத்துங்க. அதில் ஒரு அழாக்கு புழுங் புழுங்கல் அரிசியும் ஒரு முக்கால் அழாக்கு துவரம் பருப்பும் போட்டுக்குங்க. நல்லா கலந்து தண்ணி ஊற்றி ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுடுங்க. இப்போ ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டோம். அதை எடுத்து குக்கரில் போட்டுருங்க. பட் நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம், ஆனால் விசில் கொடுக்க போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ நல்லா குக்கரில் போட்டு தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆறு அழாக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை எடுத்து நம்ம ஸ்டவ் மேலே வச்சுருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கொஞ்சம் தேவையானது சேர்த்துப்போம். இப்போ நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு பொடி பண்ணி இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு காஞ்ச மிளகாவும் ஒரு மூணு காஷ்மீர் மிளகாவும் போட்டு கொஞ்சம் வறுத்துக்குங்க. கொஞ்சம் சவக்க வறுத்துக்குங்க, ரொம்ப காந்த விட்டுற வேண்டாம்.
இந்த அளவுக்கு காஞ்ச மிளகா வறுந்தா போதும். இப்போ வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குங்க அதே கடாயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வறுத்துடுங்க.
இதில் ஒரு நாலு ஸ்பூன் தனியா போட்டுக்குங்க. நல்லா வறுத்துருங்க. இதிலே கட்டி பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு போட்டுக்குங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்குங்க. வறுத்துட்டு இப்போது இதை ஆற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் பவுட்ராக்கி.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நம்ம பவுட்ராக்கி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. இந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ இதில் பா எண்ணெய் காஞ்சதும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. வெங்காயம் ஒரு முக்கால் பங்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுருவோம். மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் ஆறு பாதி அளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளியை வந்து போட்டு நல்லா கிளறி விடுங்க. தக்காளி ஒரு முக்கால் பங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை வந்து ஊற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நமக்கு ஓரளவுக்கு திக்னஸ் வந்துச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அந்த ரெடி பண்ண வெங்காய தக்காளி கலவையை வந்து இதில் போட்டு நல்லா கிளறிடலாம்.
இப்போ இதில் நம்ம பொடி பண்ண மசாலாவை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மசாலா தான் நமக்கு இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு டேஸ்ட்டே. இது நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் டக்குன்னு நம்ம செய்கிறப்ப இந்த மசாலாவை போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து நாட்டு வெல்லம் போட்டுக்கிறேன். இந்த அரை ஸ்பூன் நாட்டு வெல்லம் வந்து ஒன்றும் பண்ணாது, அந்த இனிப்புலாம் ஒன்றும் தெரியாது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த வெல்லம். ஸோ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி வச்சுருங்க. இப்போது இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம்.
இப்போ இந்த சாம்பார் சாதத்தை தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நெய் ஊற்றிக்குங்க. நெய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் சவுக்க வறுத்துக்குங்க. முந்திரி நல்லா சவந்து வரட்டும். இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுக்குங்க. கொஞ்சம் சவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு அப்படியே தாளித்ததை நம்ம அந்த சாம்பார் சாதத்தில் கொட்டிடலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து இந்த ரெசிபியை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ தாளிச்சதை கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ நமக்கு சாம்பார் சாதம் ரெடி. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு.
ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்க
கொத்தமல்லியை போட்டுட்டு நம்ம டிஷ்ஷு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பரான டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி. சுவையான சாம்பார் சாதம் ரெடி. இது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான டைமில் ரொம்ப குயிக்காக நம்ம பண்ணிடலாம் இந்த ரெசிபியை. எல்லாத்தையும் இந்த பொடி மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா எப்போ வேணாலும் பண்ணிடலாம்.